இன்றைக்கி நான் எப்போ ஈஸியாக சமைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி அரைக்கீரை ஒரு கட்டு அரைக்கீரையெல்லாம் கழுவி சுத்தமாக இந்த குக்கரில் போட்டாச்சு. அப்போ இந்த வெங்காயத்தை நறுக்கி இதே குக்கரில் நான் போட்டுருவேன். அதுபோல் பூண்டுலாம் உரித்து இதே குக்கரில் நான் பூண்டை உரித்து சின்ன சின்னதாக நறுக்கி இதே குக்கரில் நான் போட்டுருவேன். அதுபோல் இந்த வெண்டைக்காவை கழுவி சுத்தம் பண்ணி நறுக்கி சொத்தகத்தை இல்லாமல் பார்த்து நறுக்கி இதே குக்கரில் நான் போட்டுருவேன். போட்டு இதில் மஞ்சத்தூள் போட்டுருவேன், அதில் வந்து உப்பு போட்டுருவேன். அப்புறம் தேவையான அளவு சீரகம் இதெல்லாம் போட்டு சீரகம் போடுவேன். அப்புறம் பெருங்காயத்தூள் போடுவேன். போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு நான் வேக வச்சுருவேன். இதுதான் வந்து வேக வச்சு சாப்பிட வேண்டியதுதான், ஈஸியான சமையல். அதாவது முதல்ல வந்து நம்ம அந்த கீரையை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து வெண்டைக்காய் வந்து நறுக்கி வச்சுருக்குறோம். வெண்டைக்காய், அப்புறம் வெங்காயம், அப்புறம் தக்காளி, பூண்டு, இது வந்து பூண்டு, அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் போட போகிறோம். எல்லாம் ஒன்றா போட்டு வேக வைக்கிறோம், அவ்வளோதான். உப்பெல்லாம் போட்டு இங்கே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் இருக்குது, உப்பு இருக்குது, அப்புறம் வந்து காரத்துக்கு வந்து மிளகாய் சேர்க்காம நல்ல மிளகுத்தூள் இருக்குது. இது வந்து சீரகத்தூள், இது வந்து மஞ்சள் தூள், அது வந்து கடலைப்பருப்பு. இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போடுறதுக்கு முன்னாடி இந்த பருப்பு, இந்த இது கீரையெல்லாம் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பருப்பை வந்து முதல்ல வந்து துவரம் பருப்பு ஒரு நாலு ஒரு 2-3 ஸ்பூன் துவரம் பருப்பை முதல்ல வேக வைக்கிறோம். ஓரளவுக்கு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கீரையெல்லாம் அது உள்ளே போட்டு இந்த இது எல்லாத்தையுமே அது உள்ளே போட்டு இந்த மாதிரி பூண்டு, வெங்காயம், வெண்டைக்காய், இது தக்காளி, அப்புறம் வந்து இந்த பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டு அப்புறம் நல்ல மிளகுத்தூள் காரத்துக்கு இதில் எல்லாத்தையும் உள்ளே போட்டு வேக வைக்கிறோம். வேக வச்சு எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இது சமைக்கிறது வந்து தேவையானதை உள்ளே போட்டு சமைச்சு வேக வச்சு சாப்பிட்ற வேண்டியதுதான். சும்மா போட்டுக்கிட்டு அழகுக்காக அது முதல்ல இது முதல்ல, அப்புறம் தாளிக்கணும், அப்புறம் ஒரு வாசனை வரும், அப்படி அழகு இந்த மாதிரி முயற்சியெல்லாம் தேவையில்லை. சமையலை முதல்ல வந்து நம்ம உணவை நாமளே சமைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியான வழிமுறைகள் எதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஈஸியாக இருந்தால் தான் நம்ம உணவை நாம் கடைசி வரைக்கும் தினந்தோறும் சமைக்க முடியும். கஷ்டப்படுத்தக்கூடாது. சமையலை வந்து இன்றைக்கி ரொம்ப அழகுபடுத்துறது, அது படுத்துறது, இது படுத்துறது அப்படிலாம் இல்லாமல், இப்போ நான் எனக்கான உணவை நான் சமைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அது எப்படி இருந்தாலும் அது ஒன்றா போட்டு வேக வைக்கும்போது அது எப்படி இருந்தாலும் நான் அதை சாப்பிட தான் போகிறேன். சாப்பிட பழகிக்கணும். அதில் என்ன, அது என்ன அசிங்கமாக என்ன, தேவையான நல்லதெல்லாம் உள்ளே போட்டு வேக வைக்க போகிறோம், அவ்வளோதான். அப்படி நம்ம வேக வைக்கும்போது இந்த வெண்டைக்காயெல்லாம் வதக்காமல் நம்ம வேக வச்சா ஒரு மாதிரி கொழகொழப்பு தன்மை வரும்ல, அந்த கொழகொழப்பு தன்மை இருந்துட்டு போட்டோம், அது நாம தான் சாப்பிட போகிறோம். நம்ம மற்றவங்களுக்காக வியாபாரமாக பண்ண போகிறோம் ஹோட்டலில். நம்ம உணவு அந்த கொழகொழப்பு தன்மை தான் வெண்டைக்காயோட ஒரு சிறப்பே. அதனால் அது வந்து தப்பு கிடையாது. அதுபோல் இது எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த குக்கரில் போட்டு வேக வைக்கும்போது எண்ணெயும் ஊற்றிடணும், தேவையான அளவு எண்ணெயும் ஊற்றிடணும். இந்த அதாவது இதுக்கப்புறம் எண்ணெய் தாளிக்கிறது, இப்படி வழி வழியாக தான் ஒரு படிநிலை சமையல் சொல்லுவாங்க பொதுவாக. இது எல்லாத்தையும் நமக்கு என்னடா சிரமமாக இருக்குது, மலைப்பாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கீரையெல்லாம் நம்ம உணவை நாமளே சமைக்கும்போது இன்றைக்கி இருக்கிற சமையல் முறைகள் வந்து நமக்கு மலைப்பாக இருக்கக்கூடாது. அப்போ மலைப்பாக இருக்கும்போது நம்ம பின்வாங்கிடுவோம்.
அப்போ வேறு யார் தலையிலையாவது யாராவது பெண்களை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. சமைக்கிற பொறுப்பை பெண்கள் தலையில் கட்டிட்டு ஆண்கள் சோம்பேறி ஆகிடும். அந்த மாதிரி ஆகிடக்கூடாது. நம்ம உணவு சமைக்கும்போது அது ஈஸியாக சமைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் தேவையான அளவு கீரை எல்லாத்தையும் உள்ளே போட்டு உப்பு எல்லாத்தையும் தேவையான அளவு எல்லாத்தையும் உப்பு எல்லாத்தையும் உள்ளே போட்டு எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றி விட்டு நல்லெண்ணெய் ஏதாவது ஊற்றி விட்டு வேக வச்சு எடுத்து சாப்பிட போகிறோம். முதல்ல இந்த பருப்பு இங்கே இது உள்ளே இருக்குது. இது வந்து பருப்பு முதல்ல நல்லா வேக வச்சுக்கணும். ஏன்னா எல்லாத்தையும் போட்டு வேக வைக்கும்போது பருப்பு வந்து சரியாக வேகாது. அதனால் பருப்பை தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த கீரை தேவையான வெங்காயம், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் உள்ளே போட்டு வேக வச்சு உப்பு போட்டு அப்புறம் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். சாப்பிட்டு அது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். அதனால என்ன இருக்குது, பரவாயில்ல. இப்போ இப்படி சாப்பிட்டா தான் நம்ம உடம்புக்கு தேவையான சத்து, பிறரை துன்புறுத்தாமல், பிறரை அடிமைப்படுத்தாமல், பிறரை சமைப்பதற்காக வேறு யாரையும் அடிமைப்படுத்தாமல் நம்ம உணவை நம்மளே சமைச்சிக்கலாம். அப்போ நமக்கே ஒரு அக்கறை வரும். அப்போ தான் நாம் நம்முடைய உணவை நாமளே சமைக்கும்போது நமக்கு ஒரு அக்கறை வரும், நமக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். நம்ம உடம்புக்கு எதெல்லாம் நல்லது, எதை சேர்க்கணும்னு பாருங்கள். இதில் வந்து நான் நல்ல மிளகு, காரத்துக்கு நல்ல மிளகுத்தூள் தான் சேர்க்குறேன். இதான் நல்ல மிளகுத்தூள். காரத்துக்கு நல்ல மிளகா சேர்க்கல பாருங்கள். இது ஒரு விழிப்புணர்வு. நம்ம சமைக்கிற பொறுப்பை மற்றவங்ககிட்ட விடக்கூடாது. நம்மளே நமக்கு ஒரு அறிவு இருக்கணும். எதை சாப்பிடணும், எதை சமைக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நமக்கே இருக்கணும். இதில் பெருங்காயத்தூள் ஏன் சேர்க்குறேன் அப்படின்னா நல்லா செரிமானத்துக்கு காரணம் தெரிஞ்சுதான், வாசனைக்கு சுவைக்காக சேர்க்கலை. அதுபோல் பூண்டு ஏன் சேர்க்குறோம்? இது மலைப்பூண்டு, நல்லா பெருசாக விட இருக்குது, ஹைப்ரிட் கிடையாது, மலைப்பூண்டு. அப்போ அதெல்லாம் சாப்பிடும்போது நல்லா செரிமானத்துக்கு சிறப்பாக இருக்கும். அப்புறம் இதில் வந்து சீரகத்தூள், இது மஞ்சள் இது கடலைப்பருப்பு, கொஞ்சம் அது கொஞ்சம் கடலைப்பருப்பு கடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது உப்பு, தேவையான அளவு உப்பு. அப்புறம் நம்ம எண்ணெயும் வந்து நம்ம வந்து ஊற்றி தான் உள்ளே வேக வைக்க போகிறோம். அது அப்புறமா அடுத்து பண்ண போகிறோம். இப்படி பண்ணும்போது இதுதான் உணவு. நம்ம இதில் வந்து சோத்துலலாம் போட போகிறதில்ல. இது வந்து இன்னும் குழம்பு வைக்கல, இது வந்து பொரியல் வைக்கல, இதுதான் உணவே. நம்ம வந்து சோறு சமைச்சு அதில் இதெல்லாம் போட்டு சாப்பிடும்போது நோய் தான் வரும். சோறு வந்து நோய்களை தரும். இது வந்து நோய்களை தரவே தராது. சமைத்த உணவை சாப்பிட்டாலே முதல்ல நோய் வரும். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதில் சாப்பிடக்கூடாத உணவு தான் சோறு, பூரி, பொங்கல், தோசையெல்லாம். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டாலும் நமக்கு நோய் வரும். அதற்காக தான் நோய் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான், கழிவுகள் உள்ளே தேங்கி விடக்கூடாது என்பதற்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், பூண்டு சேர்க்குறோம், அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்க்குறோம், சீரகத்தூள் சேர்க்குறோம், நல்ல மிளகுத்தூள் சேர்க்குறோம், மஞ்சள் சேர்க்குறோம். இதெல்லாம் ஏன் சேர்க்குறோம்? அந்த சமைத்த உணவு, இது காய்கறிகளாக இருந்தால் கூட, இது கீரையாக இருந்தால் கூட, சமைத்த உணவு கழிவுகள் உள்ளே தேங்கி விடக்கூடாது, முழுமையாக வெளியேறி விட வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம இதெல்லாம் சேர்க்குறோம். இந்த பூண்டு, சீரகம், நல்ல மிளகு இதெல்லாம் ஏன் சேர்க்குறோம்? பெருங்காயத்தூள்லாம் சமைச்சு அந்த கழிவுகள் முழுமையாக வெளியேறி விட வேண்டும் என்பதற்காக தான். ஏன்னா சமைச்சிட்டாலே அது நல்லது இப்போ அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அந்த சமைத்த உணவுகளில் சாப்பிடக்கூடாத உணவு தான் அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இதெல்லாம் சமைச்ச உணவுகளிலே கூட சாப்பிடக்கூடாத உணவுகள். சமைத்த உணவுகளிலும் நமக்கு ஒரு கட்டுப்பாடு, எதையெல்லாம் சமைக்க வேண்டும், எதையெல்லாம் சமைத்தால் கூட சாப்பிடக்கூடாது, சமைக்கவே கூடாது என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இப்போ வந்து பருப்பு உள்ளே வெந்துட்டு இருக்கு. அப்புறமா நான் இந்த வீடியோ பேசுகிறேன். நமது உணவு முறை எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு தரணும். அதாவது இந்த மாதிரி எளிமையாக சமைக்கும்போது பெண்களை அடிமைப்படுத்த தேவையில்லை. நம்ம சுவைக்கு அடிமையாக போது தான் பெண்களை வந்து சமைப்பதற்கு அடிமையாகிறாங்க.
அடிமைப்படுத்துகிறாங்க. அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. சுவையான உணவை சமைப்பதற்காக தானே நம்ம அடிமையாகிறோம், அவங்களுக்கு சமைச்சு கொடுத்து நாமளும் தின்னுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை அடிமையாகிறாங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து உணவு குறித்த ஒரு விழிப்புணர்வு தேவை. பிறரை நம்பக்கூடாது சாப்பாடு விஷயத்தில். அவங்க மற்றவங்க நம்மளை திருப்திப்படுத்த தான் பார்ப்பாங்க தவிர அதுக்காக என்ன வேணாலும் சமைப்பாங்க. நம்ம தான் நம்ம உடம்பு மேலே நம்ம அக்கறை வச்சு நாமளே சமைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி அரிசியெல்லாம் தவிர்க்கிறோம், கோதுமையெல்லாம் தவிர்த்து விட்டு இந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு எல்லா பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு தருது. இது நோய் ஆரோக்கியத்தையும் தருது, அதே நேரத்தில் பெண்கள் அடிமைத்தனத்தில் விடுபடுவதற்கான ஒரு வழியையும் தருது. பெண் அடிமைத்தனத்திற்கு இந்த மாதிரியான உணவு முறையில் வாய்ப்பு கிடையாது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து புதிதாக வெந்தய பொடி கூட சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வந்து பருப்பை நல்லா வேக வச்சிட்டோம். துவரம் பருப்பு வந்து நல்லா வேக வச்சிட்டோம். இப்போ அடுத்து நம்ம வந்து இதில் வந்து கீரையை போட போகிறோம். கீரையை வந்து அதில் வந்து கீரையை வந்து நம்ம போடுறோம். அரைக்கீரையை போடுறோம். இது ஒரு முத முறையாக நான் பண்ணுறேன், அதனால் இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து நமக்கு தேவையான வெந்தய பொடி, சீரக பொடி, நல்ல மிளகு பொடி, மஞ்சள் தூள், கடலைப்பருப்பு, உப்பு எல்லாத்தையும் போடுறோம். எடுத்து போட்டுக்கலாம், அப்புறமா எடுத்து போட்டுக்கலாம். இது பெருங்காயத்தூள் கூட போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். பெருங்காயத்தூள் போட்டாச்சு. இப்போ வந்து வெண்டைக்காவை நம்ம போடுறோம். வெண்டைக்காவை அதில் போட்டுடுறோம். வெண்டைக்காய், தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையுமே நம்ம அதில் போட்டுடுறோம். எல்லாத்தையும் போட்டுடுறோம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறோம். கடலெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய் இது. இதில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றுறோம். இப்போ இதை நல்லா மூடுறோம். மூடி நம்ம வெயிட் போட்டுறோம். இது நம்ம வந்து கிண்டி கூட முதல்ல விட்டுக்கணும். முதல்ல வந்து நான் திரும்பவும் திறந்து கிண்டி கூட விட்டுக்கிறேன். ஏன்னா அது அப்படியே ஒரு லேயர் லேயராக தான் எல்லாமே கீரை எல்லாம் காய்கறி எல்லாம் மிக்ஸ் ஆகி வெந்தால் நல்லாயிருக்கும். திரும்பவும் நம்ம மூடிக்கலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம பாருங்கள், அவ்வளோதான். இதை வந்து இதை சாப்பிட வேண்டியதான். இதில் நம்ம தேவை, ஆனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, அது சூப்பு அந்த மாதிரி உணவுகள் வந்து இது புதுமையான உணவு. கீரை பாருங்கள், அது எவ்வளோ கீரை போட்டால் நம்ம வந்து இது சுருங்கிடுச்சு. அப்புறம் எல்லா காயுமே வெந்துருச்சு. பருப்பு முதல்ல நம்ம வேக வச்சே பருப்பு போட்டோம். அப்போ இதுதான் வந்து இன்றைக்கான மதிய உணவாக நாம் இதை எடுத்துக்கொள்ளப் போகிறோம். இப்படி தான் வந்து நம்மளே சமைக்கும்போது இந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்குது. இதை வந்து இப்படி சமைச்சு நம்ம மற்றவங்களுக்கு பரிமாற முடியுமா? மற்றவங்களுக்காக சமைக்கிற இந்த பெண்கள் வந்து இந்த மாதிரி அவங்களால சமைக்க முடியுமா? அந்த மாதிரி சமைச்சா எல்லோரும் உடனே திட்டுவாங்க, என்ன சமைச்சிருக்கீங்க, இந்த மாதிரி நல்லாவே இல்லை, குழவை என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டுவாங்கன்னு சொல்லி பயந்துக்கிட்டு தான் சுவையாக சமைக்கணும், அழகாக சமைக்கணும், அது சமைக்கணும், இது சமைக்கணும். அப்போ நான் வந்து எனக்காக தான் நான் சமைக்கிறேன். அப்படிங்கும்போது நான் எனக்கு இந்த சுதந்திரம் இருக்குது. இந்த அளவுக்கு நான் எளிமையாக என்ன விதமான பரிசோதனையும் நான் ஈடுபடுவேன். இப்போ பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா சமைக்கிறாங்க, ஆனால் பரிசோதனையில் ஈடுபடவே மாட்டாங்க. 4-5 குழம்பு எனக்கு வைக்க தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதையே சமைச்சிட்டு கிடப்பாங்க. புதுசாக ஒன்று கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அது மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி ஒரு சில பெண்கள்கிட்ட தான் இருக்கும். தவிர பெரும்பாலும் ஏன்னா அடிமைத்தனம், சொல்லிக் கொடுத்தா தான் அப்படி செய்யணும், சுயமாக சிந்திக்கக்கூடாது. அதுதான் அந்த சமயம். அப்போ இது பார்த்தீங்கன்னா அப்போ எப்போ சுயமாக சிந்திப்போம் அப்படின்னா, சமையல் என்பது ஒரு கலை என்றால் அது ஒரு படைப்பு. புதிய புதிய உணவுகளை நாம் கண்டுபிடிக்கிறோம் என்றால் நமக்காக நாம் சமைக்க வேண்டும். அப்போ தான் வந்து நான் எப்படி வேணாலும் நான் சமைப்பேன். எப்படி வேணாலும் சமைச்சு நான் புதிய பரிசோதனைகள் கண்டுபிடிச்சி ஈஸியாக சமைக்கணும். அதான் என்னுடைய நோக்கம். மற்றவங்கள பற்றின பயம் எனக்கு இல்லை. நான் சுத்தமாக தான் சமைச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது இதை மற்றவங்கள்ட்ட கொடுத்தா சாப்பிடல, இல்லை வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அதை பற்றி நான் ஒன்றும் கவலைப்பட முடியாது. ஒருவேளை இது சுத்தமாக தான் இருக்குது அப்படிங்கும்போது இதையும் சாப்பிட பழகிக்கணும். அந்த மாதிரி இந்த அப்போ தான் எளிய வாழ்க்கை என்பது நமக்கு தெரியாத ஒரு புதுமையான ஒரு வாழ்க்கையாக அது இருக்கிறது. அதனால் இப்படி தான் சமைக்கணும். இப்படி சமைச்சா நம்ம நம்ம உணவே நாமளே சமைக்கலாம். இப்படி மட்டும் இல்லை, எப்படி வேணாலும் நீங்கள் சமைக்கலாம். அதில் இப்படியும் இதுவும் ஒரு வழிமுறை தான்.